இன்று இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்றால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு அவர்கள் சூழ்நிலையை மனதிலே வைத்து தளபதி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எடுக்கிற எந்த நடவடிக்கையும் மீறி அவர்களால் செய்ய முடியாது என்ற காரணத்தால் அவர்கள் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார்கள் அது அப்படிலாம் சொல்லி கொட்டலாம் போது அதெல்லாம் நடக்கிற காரியம் ஆசை இப்போ வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் நாற்பது தொகுதிகளையும் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்துறை தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவர்கள் திட்டமிட்டு செய்கிற பணி அவர் நோக்கம் இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதை தீர்க்க வேண்டும் அவர்களுக்காக ஒவ்வொரு நிமிடமும் யோசித்து அதை செய்ய வேண்டும் என்ற முடிவு அவர் செய்கிற காரணத்தால் தான் இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை இந்த மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அவர் இன்றைக்கு சொன்னது கூட அந்த மக்களுக்கு நன்றி சொன்னது மட்டுமல்லாமல் அவருக்கு ஒரு நன்றி பாராட்ட வேண்டும் அவரை பாராட்ட வேண்டும் என்று கேட்ட பொழுது அவர் ஒப்புக்கொள்ளவே இல்லை வேண்டாம் என்று சொல்லிட்டு எந்திரிச்சு போயிட்டார் அதற்கு பின்னாடி கட்சியில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் கோழமை கட்சியை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் பேசித்தான் அந்த சப்ஜெக்டுக்கே அவர் ஒத்துக்கிட்டாரு அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு எதையும் ஒரு கன்னடக்கமாக செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு இருக்கிறார் இந்தியாவிலேயே இப்படி மொத்தமாக ஒரு மாநிலம் முழுவதும் வெற்றி பெற்ற எங்கேயும் கிடையாது அதில் தமிழ்நாட்டில் தளபதி அவர்கள் செய்து காட்டியிருக்கிறார் அதற்கு காரணம் அவரது மக்களுக்காக செய்த சேவை அவர் சேவை செய்வார் என்று அந்த மக்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை அதற்கு மேலே அவர் ஒன்று சொன்னார் இந்த கட்சியில் இருக்கிற அடிமட்ட சகோதரர்கள் உடன்பிறப்புகள் செய்த பணிதான் இதற்கு முக்கிய காரணம் எனவே எனக்கு என்ன பெருமை நீங்கள் கொடுத்தாலும் என்ன பாராட்டுதலை கொடுத்தாலும் நான் அவர்களுக்கு கொடுக்கிறேன் என்று அவர் சொன்னார் எனவே அப்படிப்பட்ட ஒரு தலைவர் என்ற காரணத்தால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இவ்வளவு பெரிய ஒரு வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கிறோம் அது மட்டுமல்ல இன்று இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை என்றால் அது அவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு அவர்கள் சூழ்நிலையை மனதிலே வைத்து தளபதி அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எடுக்கிற எந்த நடவடிக்கையும் மீறி அவர்களால் செய்ய முடியாது என்ற காரணத்தால் அவர்கள் அப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன்

அது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மொழியும் அதெல்லாம் நடக்கிற காரியம் அல்ல இப்போ வந்து இவ்வளோ பெரிய வெற்றியை மக்கள் கொடுத்துருக்கிறார்கள் நாற்பது தொகுதியிலையும் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை இது வந்து தளபதி அவர்கள் முதல் நாள் பிரச்சாரம் துவங்குகிற அன்றைக்கு சொன்ன செய்தி அதில் ரெண்டு வருஷத்தில் மறுபடியும் வந்து நாங்கள் தேர்தலை சந்திக்க இருக்கிறோம் அன்றைக்கு நிச்சயமாக இதைவிட பெரிய வெற்றியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது எங்களுடைய நம்பிக்கை இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள அவர் செய்ய போகிற பணிகள் அதெல்லாம் அதற்கு இன்னும் கூடுதலான பலத்தை கொடுக்கும்